ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by eduquest. இவங்ககிட்ட நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை எப்படி ஹேண்டில் பண்ணோம், அதை எப்படி யூஸ் பண்ணோம், அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணோம், அந்த அளவுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் சொல்லிக்கும் சொல்லித்தராங்க. அதில் வந்து மூணு கோர்ஸ் இருக்குது: basic, intermediate, advance level marketing. தேவைப்படுறவங்க use பண்ணி பாருங்கள். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க?
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Sukhoi S U thirty M K I ஒரு பார்வை. எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ என்பது ரஷ்யாவின் சுகோய் நிறுவனம் வடிவமைத்த எஸ்யூ தேர்ட்டி எனும் இரட்டை இன்ஜின் மேல்நிலை பல்காரிய போர் விமானத்தின் இந்திய விரிவாக்க பதிப்பு. எம்கேஐ என்பது மாடர்னைசீர்வானி கமர்ஷியஸ்கி இண்டிஸ்கி, மாடர்ன் கமர்ஷியல் இந்தியா என்ற ரஷ்ய சொற்களின் சுருக்கம். வரலாற்று துவக்கம். இந்தியா தனது விமானப்படை திறனை மேம்படுத்த திட்டமிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு ஆம் ஆண்டு இந்தியா மற்றும் ரஷ்யா இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. முதல் எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ விமானங்கள் இரண்டாயிரத்தி இரண்டில் இந்திய விமானப்படைக்கு வந்தன. இந்திய முன்னோட்டம். இந்தியாவின் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், ஹேல் நிறுவனம் ரஷ்ய தொழில்நுட்பம் மூலம் இந்தியாவில் இதை உருவாக்கி வருகிறது. இந்திய விமானப்படை தற்போது சுமார் இருநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ விமானங்களை இயக்குகிறது. இது இந்திய விமானப்படையின் முதன்மை போர் விமானம், ஃப்ரண்ட்லைன் ஏர் சுப்பீரியாரிட்டி ஃபைட்டர். சிறப்பம்சங்கள்: இரட்டை A L three one F P turbofan இன்ஜின்கள் த்ரஸ்ட் வெக்டர் கொண்டவை. சிறந்த சுழல் திறனை வழங்கும். மேல்நிலை மானவரில்லா போர் தந்திரங்களை, சூப்பர் மெனுவரபிலிட்டி செய்யும் திறன். எட்டாயிரம் கிலோ வரை ஆயுதங்கள். முக்கிய நடவடிக்கைகள். இந்திய விமானப்படையில் சையு முப்பது எம்கேஐ விமானங்கள் பல முக்கியமான பயிற்சிகளில், ரெட் ஃபிளாக், கருடா, பங்கேற்றுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா தாக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட வான்வெளி மோதலில் செய்யு முப்பது எம்கேஐ விமானங்களை செயல்படுத்தியது. டோக்லம் எதிர்ப்புகள் போன்ற எல்லை சூழல்களில் கூட இந்தியாவின் முக்கிய ஆட்சி காட்டும் ஆளுமை ஆயுதமாக இருந்தது.
முக்கிய செய்திகள். H A L தற்போது செய்யு முப்பது எம்கேஐகளை முன்னேற்றும் திட்டங்களில் செயல்பட்டு வருகிறது. அதாவது இந்திய தயாரிப்பு சாமான்கள், ராதார், வெப்ப சேசர் போன்றவை நிறுவி மேம்படுத்தும் பணிகள் நடந்து வருகின்றன. இந்தியாவின் பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் மிசைல் முதன்மையாக செய்யு முப்பது எம்கேஐ மீது நிறுவப்பட்டு சோதனையில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. சிறப்பு பங்கு. எஸ்யூ முப்பது எம்கேஐ இன்று இந்தியாவின் வான்வெளி பாதுகாப்பின் முதன்மை வீரர். ஆழமான தாக்குதல்களுக்கான முதன்மை கருவி. வித்தியாசமான சூழல்களில் பல்துறை தாக்குதல் செயல்பாடுகளை மேற்கொள்ளும் பன்முகமான போர் விமானம். விமானத்தின் பலத்த சொத்துகள் மற்றும் இதற்கான இந்திய உருவாக்கம் ஐஏஎஃப்ஐ உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விமானப்படைகளில் ஒன்றாக மாற்றியுள்ளது.